Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் நடைபெற்ற முக்கிய போர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? புக்கில் இருந்து முக்கியமாக இந்தியாவில் நடைபெற்ற போர்களில் எல்லா ஆண்டுகளும் எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ இதை தாண்டி கொஸ்டின் கேட்க வாய்ப்பில்லை. ஓகேங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒன்று ரெண்டு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? ஹைடாஸ்பெஸ் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா கிமு முந்நூற்றி இருபத்தாறு. இது யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டருக்கும் போரஸ்க்கும் இடையில நடந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கலிங்க போர் எப்போனா கிமு இரநூத்தி அறுபத்தொன்று. இது யாருக்குன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு, அசோகருக்கும் கலிங்க மன்னன் காரவேலனுக்கும் இடையில நடந்துச்சு. ஓகேங்களா? இந்த போர். அடுத்து முதல் தரையன் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் நடந்துருச்சு. ஓகேங்களா? இரண்டாம் தரையன் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ முதல் தரையன் போர் தொண்ணூத்தொன்று, அடுத்தது தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்தடுத்த வருஷம். ஓகேங்களா? அடுத்து சந்தவார் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலில். இது யார் யாருக்கும் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரனுக்கும் முகமது கோரிக்கும் சந்தவார் போர். ஓகேங்களா? அப்புறம் தைமூர் போர் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஓகேங்களா? இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நஸ்ருதீன் முகமது துக்ளக்குக்கும் தைமூருக்கும் இடையில நடந்துச்சு இந்த தைமூர் போர். அடுத்தது முதலாம் பானிபட் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று ஏப்ரல் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடந்துச்சு. ஓகேங்களா? முதலாம் பானிபட் போர் இது ரொம்ப முக்கியம். பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையில நடந்துச்சு. ஸோ இந்த வருஷம் முக்கியமாக கேட்க வாய்ப்பு உண்டு அதிகமாக. பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையில நடந்துச்சு. இப்போ தான் வர்றாரு உள்ள. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்வா போர் எப்போனா பதினேழு மார்ச் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? இது எதுக்குன்னா பாபருக்கும் ராஜ்புட் படை ராணா சங்காவுக்கும் இடையில நடந்துச்சு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தேரி போர். ஓகேங்களா? இது எப்போனா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில். அப்படியே பாருங்கள், இருபத்தாறு பானிபட்டு இருபத்தாறு, கண்ணு இருபத்தேழு, சந்தேரி இருபத்தெட்டு, காக்ரா இருபத்தொம்போது, அப்படியே வரிசையாக வருது பார்த்தீங்களா? பா பானிபூரிய கண்ணால் பார்த்தா சந்தோஷத்தில் கா கான்னு கத்துறான் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்னென்னா பானிபூரிய கண்ணால் பார்த்தா சந்தோஷத்தில் காக்கான்னு கத்துறாங்க. இப்படியே இது அடுத்தடுத்த வருஷத்தில் வரும். ஓகேங்களா? இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது அப்படியே நாலு வருஷம் அப்படியே ஆகும் வந்துடும். பானிபூரிய கண்ணால் பார்த்தா சந்தோஷத்தில் சந்தேரி, காக்கான்னு கத்துறாங்கன்னா காக்ரா போர். ஓகேங்களா? இது நாலு வருஷம் அப்படியே ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். அடுத்தது சௌசா போர், காக்காவுக்கு அப்புறம் சௌசௌ பத்து வருஷம் கழிச்சு கரெக்டாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது காக்கா, சௌசா வந்து முப்பத்தொம்போது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கண்ணோச்சி போர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. ஓகேங்களா? இரண்டாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? இரண்டாம் பானிபட் போர் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கும் நடந்துச்சுன்னா அக்பருக்கும் ஹெமுக்கும் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ முதலாம் பானிபட், இரண்டாம் பானிபட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து யார் வர்றா? அக்பர். ஓகேங்களா? முதலாம் பானிபட்டில் யார் வந்தா ஞாபகம் இருக்கா? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும். ஸோ இரண்டாம் பானிபட் அக்பருக்கும் ஹெமுவுக்கும். இவங்கெல்லாம் ஃபேமஸ், நல்லா தெரியும். அக்பர், பாபர் எல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சித்தூர் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. அடுத்தது ஹால்திகாட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு. புரந்தர் போர் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? நாதிர் ஷா படையெடுப்பு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது. முதலாம் கர்நாடக போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து ஆயிர சாரி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை. ஓகேங்களா? இது ஏழு எழுநூற்றி நாற்பத்தெட்டு வரை. இது யார் யாருக்கும் நடுவில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும், பிரெஞ்சுக்கும் ஆங்கிலேயருக்கும் நடந்துச்சு. ஓகேங்களா? அடுத்து அடையார் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாம் கர்நாடக போர், அதை கரெக்டாக அந்த நாற்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும். முதல் கர்நாடக போர் எப்போ முடிஞ்சுச்சு? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டில் முடிஞ்சா அப்படியே ரெண்டாவது கர்நாடக போர் தொடங்குது. ஓகேங்களா? இரண்டாவது கர்நாடக போரும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையில தான் நடக்குது. ஓகேங்களா? அடுத்து ஆம்பூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது. ஆற்காடு போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்று. ஓகேங்களா? அடுத்து மூன்றாம் கர்நாடக போர் யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரைக்கும். இந்த மூன்று கர்நாடக போரும் வரிசையாக எழுதி வச்சு பார்த்து வச்சுக்கோங்க. முதல் கர்நாடக போர் எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும். ரெண்டாம் கர்நாடக போர் அப்படியே நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும். மூன்றாம் கர்நாடக போர் அப்படியே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பிக்குது, ஐம்பத்தேழுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. வந்தவாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. மூன்றாம் பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகேங்களா? மூன்றாம் பானிபட் போர் யார் யாருக்கு இடையில நடக்குதுன்னா மராட்டியர்களுக்கும் அகமது ஷா அப்தாலி அவங்களுக்கும் இடையில நடக்குது மூன்றாம் பானிபட் போர். ஸோ மூன்று பானிபட் போரை ஈஸியாக அவங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? மூன்றாம் பானிபட் போர் யார்? மராட்டியர்களுக்கும் அகமது ஷாவுக்கும். இரண்டாம் பானிபட் போர் யார் யாருக்கு இடையில நடந்துச்சுன்னா அக்பருக்கும் ஹெமுவுக்கும். முதல் பானிபட் போர் யார் யார் நடந்துச்சுன்னா பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும். ஓகேங்களா? இப்போ மூணு பானிபட் போர் முடிஞ்சா. அடுத்து பக்சார் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில். ஓகேங்களா? அடுத்து மைசூர் போர், கர்நாடகா போர் முடிஞ்சு இப்போ மைசூர் போர். முதலாம் மைசூர் போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது வரைக்கும். இரண்டாம் மைசூர் போர் அடுத்த வருஷமே ஆயிரத்தி எண் எழுநூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும். ஓகேங்களா? மூன்றாம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும். ஓகேங்களா? நான்காம் மைசூர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது. ஓகேங்களா? அந்த ஒரு வருஷத்துலேயே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? நான்காம் மை மைசூர் போர் யார் யாருக்கும் நடக்கும்னா வெல்லஸ்லிக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில நடந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்து முதலாம் மராட்டியர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுவத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும். இரண்டாம் மராட்டிய போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு வரைக்கும். ஓகேங்களா? மூன்றாம் மராட்டிய போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு வரைக்கும். அடுத்து முதலாம் சீக்கிய போர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு வரைக்கும். இரண்டாம் சீக்கிய போர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும். சீக்கிய போர் பார்த்தீங்கன்னா பீரியட் ஒன் இயர் தான், நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது. ஓகேங்களா? இடையில ரெண்டு வருஷம் கேப் விட்ருக்காங்க. சிப்பாய் கலகம் நல்லாவே தெரியும், இது முக்கியமானது, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் உலகப்போர் வந்துடும். முதல் உலகப்போர் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும். அப்புறம் இரண்டாம் உலகப்போர் ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்தியா சீனா போர் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில். அப்புறம் இந்தியா பாகிஸ்தான் போர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில். அவ்வளோதாங்க இந்தியாவில் நடந்த முக்கிய போர்களோட ஆண்டுகள் இதுதான். இதுலேருந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம் குரூப் ஃபோர் கொஸ்டினுக்கு. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.